ஒரு தலைமுறை 25 ஆண்டுகளுக்கு பின்னாலே நடக்கின்ற இந்த வழக்கினுடைய இந்த வாதம், அதற்கு முன்னாலே உண்மை என்ன நடந்தது தெரியாத ஒரு தலைமுறை இதை கேட்டுக்கிட்டு இருக்கு. அதனால இப்ப சொல்லுகின்ற வாதத்தை முழுமையாக நம்புகின்ற நிலைமையில அவர் இருக்கலாம்.
இல்ல, ஆனா பிரச்சனை என்ன திரு எஸ்.ஆர்.
ஆனால் நடந்தது என்ன?
சேகர், இல்ல கேள்விக்கு நீங்க ஒரு வழக்கறிஞர்ன்றதுனால தெளிவாக அவர் தெளிவா சொல்லிட்டார், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இது பயங்கரவாதம் அல்ல கொலை குற்றம்னு சொல்லிட்டாங்க.
ஆனால்
ஆனா நீங்க பயங்கரவாதிகள்னு சொல்றீங்க சார்.
தடா வழக்குல இது வராதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல இல்ல இல்ல, அதாவது இங்க பாருங்க,
302 IPC பயங்கரவாதம்
அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார்.
சார்,
என்றால் இல்ல மிஸ்டர்
நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க, இல்ல
குற்றம் சுமத்தி குற்றம் சாட்டியது கோர்ட்டு தானே. இவர் சொல்றது உண்மைனா கோர்ட்டு ஏன் அவர் மீது குற்றம் சாட்டியது?
இது உண்மை.
இது
தடா
இது
சார் ஒரு சின்ன விஷயம், சாதாரண மக்களுக்கு புரிந்த ஒரு விஷயம்.
நீதிபதிகள் தங்களுடைய தீர்ப்புல இந்த தடா வழக்குல வராதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்களா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
காங்கிரஸோ பிஜேபியோ
சார்
உயிர்
அவர்களுக்கு தண்டனை கொடுக்கல.
இல்ல சார், சார்
அனைவருக்கும் ஒன்றுதான்.
அவரே என்ன சொன்னாரு?
இல்ல இல்ல இல்ல
ராஜீவ்காந்திக்கு ஒரு உயிர், எனக்கு ஒரு உயிர்
அவரே
இல்ல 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 இல்ல
கிடையாது.
என்ன சொன்னாரு?
இல்ல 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 காங்கிரஸ் அல்ல, காங்கிரஸ் அல்ல.
தண்டனை கொடுத்தது காங்கிரஸா? தண்டனை கொடுத்தது பிஜேபியா? அண்ணா திமுகவா?
ஆனால் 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 என்ன கேள்வி வந்ததுன்னா, இல்ல திரு ஹிதாயத்துல்லா, திரு ஹிதாயத்துல்லா
முதல்ல அதை புரிந்து கொள்ளணும். நீங்க பப்ளிக் முன்னால வழங்கறீங்க. நீங்க இது வந்து கோர்ட்டோ நீதிமன்றமோ இல்ல, நீதிமன்றத்தை காப்பாற்றணும்னு நீங்க நினைக்க கூடாது.
இல்ல நான் நீதிமன்றத்தை நடிக்கல. ஆனால் இல்ல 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 திரு ஹிதாயத்துல்லா, திரு ஹிதாயத்துல்லா, ஆனா கேள்வி இல்ல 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 கேள்வி துலக்கம்
அவர் சொல்லக்கூடியது இது சாதாரண கொலை குற்றம் என்றால் நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கணும்? நீதிமன்றம் விட்டிருக்கணும்.
சாதாரண
இல்ல
ஏன் நீதிமன்றம் விடல?
இல்ல 1 மினிட் மிஸ்டர் விஜய், இல்ல 1 மினிட் நானே சொல்றேன்.
இல்ல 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 கேள்வி துலக்கமானது. அவர் ரொம்ப தெளிவா சொன்னார், தண்டனை கொடுத்தது
தெளிவாக சொல்றாரு, ஆனா தெளிவில்லாத விஷயத்தை சொல்றாரு.
சாதாரண
கோர்ட்டு அவர்கள் சாதாரண குற்றம் என்று சொல்லி இருந்தால் கோர்ட்டு விட வேண்டியதானே?
இது சாதாரண ஆயுள் தண்டனை,
இல்ல இல்ல இல்ல
கோர்ட்டு ஏன் தண்டனை
ஆயுள்
இல்ல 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 இல்ல
கொடுக்கணும்?
தண்டனை,
அது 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 இல்ல
ஒரு நிமிஷம் இருங்க,
சாதாரண
கோர்ட்டு ஏன் தூக்கு
பிரச்சனை
கொலை குற்றத்துக்கு ஆயுள் தண்டனை.
தண்டனை கொடுக்கணும்?
சார்.
இருங்க, எது இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
சார்
கோர்ட்டு ஏன் தூக்கு
இந்த வழக்கு
இல்லைங்க,
தண்டனை கொடுக்கணும்?
தடா
அது பிரச்சனை இல்ல சார்.
அதனால மக்களை திசை திருப்ப வேலை வேணாம்.
வழக்கா வருதா இல்லையான்ற போதே தடா வழக்கில் இந்த வழக்கு வராது
ஆனால் நாங்கள்
நான் திசை திருப்பல,
அப்படின்னு நீதிபதி தெளிவா சொல்லியிருக்காரா இல்லையா?
7 பேர் விடுதலையை நாங்கள் எதிர்ப்பவர்கள் அல்ல.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
எதிர்க்கிறீங்க சார், அத சொல்லுங்க சார், எதிர்க்கிறீங்க என்ன?
நான் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், இங்க பாருங்க, நீங்க, நான் திரும்பவும் சொல்றேன், நான் அதுக்கு அருமையான விளக்கம் சொன்னேன்.
திரும்ப திரும்ப வந்து எதுக்கல எதுக்கல எதிர்க்கிறீங்க சார். எஸ்.ஆர் சேகர் சொல்றார், எஸ்.ஆர் சேகர் தெளிவா சொல்றார் அவங்க பயங்கரவாதிகள்னு. நீங்க உங்களுக்கு சொல்வதற்கு என்ன தயக்கம்?
நான் ஒரே நிமிஷம் இந்த பாரு, நான் ஒரு அருமையா பேச விடுங்க.
உங்களுக்கு சொல்வதற்கு என்ன தயக்கம்?
நான் ஒரு அருமையான விளக்கம் சொன்னேன், ரொம்ப தெளிவா சொன்னேன். இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை கொடுத்தது கோர்ட்டு. நினைத்திருந்தால் மத்திய அரசோ மாநில அரசோ பல வழக்குகளுக்கு போகுது, உயர் நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும். ஆனா பல வழக்குகளை தூக்கி எறிகிறது மாநிலத்துக்கு எதிராக, மத்திய அரசுக்கு கொட்டு வாங்குகிறார்கள் மத்திய அமைச்சர்களும், அதே ஒன்று மாநில அமைச்சர்களும் கொட்டுப்படுகிறார்கள்.
ரைட் ரைட். திரு வேல்முருகன், திரு வேல்முருகன், ஹிதாயத்துல்லா கேட்கிற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி.
அப்ப என்ன அர்த்தம்?
நீங்க மேல்முறையீடு மத்திய அரசு செய்து அதுல சட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நீதிமன்றமே அது குட்டி வச்சிருக்கும், மத்திய அரசை குட்டி இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் நடக்கல, வழக்கு நிலுவையில் இருக்கு. இன்னொரு கேள்வி, நீங்களே கூட இந்த எழுவர் தொடர்பான கடிதத்துக்கெல்லாம் நீங்க சொன்னது மாநில அரசே இதை செஞ்சிடலாம்னு சொன்னீங்க. ஆனா அதிமுக அரசுல எனக்கு என்ன கேள்வின்னா, 2 முறை போகிற போது மத்திய அரசு தெளிவாக இந்த நிலைப்பாட்டை சொன்ன பிறகும் நீங்க மத்திய அரசுக்கு போவது என்ன காரணம்னா பொலிட்டிக்கல் மைலேஜ், அரசியல் ஆதாயம்,
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் தம்பி, அதே சொல்லி
இல்ல நீங்க
அதுதான் காரணம்.
ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். கோபால் கோட்சேவுடைய வழக்குல மத்திய அரசு எதுக்குது, மாநில காங்கிரஸ் அரசு அவர் விடுதலை செய்யுது. எப்ப? காந்தியுடைய கொலையில நான் கேட்கிறேன், ஒரு மாநில அரசு நினைச்சிருந்தா பம்பாயில அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல கோபால் கோட்சேயை விடுதலை செய்கிறார்கள்.
வெரி குட், நல்ல ஆர்கியூமெண்ட், நல்ல ஆர்கியூமெண்ட்.
நான் நினைக்கிறேன், நான் கேட்கிறேன், அப்படி ஒண்ணு இருந்தா
ஆனா ஆனா
கோபால் கோட்சேவை
தமிழக அரசு
ஆனா அதை வந்து நீங்க பண்ண
விடுதலை செய்யலாம், பேரறிவாளனை விடுதலை செய்யக்கூடாது.
நான் கேட்கறது இப்ப
நீ அதை வந்து நல்ல ஆர்கியூமெண்ட்
கோபால் கோச்சை விடுதலை செய்யலாம்.
யாரு விடுதலை செய்யல? தமிழக அரசு.
சார்.
நீங்க தமிழக அரசு செய்திருக்கலாம்ல.
இல்ல sir
எந்த அரசா இருக்கட்டும்ங்க,
மகாராஷ்டிரா மாநில அரசு செய்யும் போது
sir sir
எந்த அரசா இருக்கட்டும்ன்ற
தமிழக அரசு ஏன் செய்யவில்லை?
sir sir அது
கேக்குறீங்க.
ஏமா அவர் ஏன் நீங்க வக்காலத்து வாங்குறீங்க? அதான் நான் கேட்கிறேன்.
திரு
யாருக்கு வக்காலத்து வாங்குறோம்?
தமிழக அரசுக்கு
திரு
ஏங்க
வக்காலத்து வாங்குறீங்க.
வேல்முருகன்
தமிழக அரசு வக்காலத்து வாங்க ராசியா
161 நாளைக்கே விடுதலை செய்யட்டும், நான் வரவேற்கிறேன்.
சார், திரு வேல்முருகன் இல்ல, திரு வேல்முருகன் இல்ல, திரு வேல்முருகன்
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
நாளைக்கே வரவேற்கட்டும்.
ஏங்க உங்க காங்கிரஸ் கட்சியினுடைய
7 பேரையும்
இல்ல சார் சார்
ஸ்டாண்டு டெல்லியில ஒண்ணு, தமிழ்நாட்டுல ஒண்ணா?
தமிழக அரசு நாளைக்கு விடுவிக்கட்டும், நான் தயாராக இருக்கிறேன் வரவேற்க.
சார் சார் ஒரே ஒரு விஷயம் இருங்க. இல்ல சார், அது ஒரே ஒரு கேள்வி இங்க நம்ம குறிப்பாக பேசணும். இருங்க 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 சார்.
நீங்க அந்த கேள்வி இருங்க, நான் சொல்லிடுறேன். அந்த கேள்விக்கு பதில் தமிழ்நாடு அரசாங்கனுடைய அமைச்சரை கூட்டு வச்சு கேட்கணும், புரியுதுங்களா?
இல்ல ஒரே ஒரு கேள்வி. இல்ல இல்ல திருவேல்முருகன், இல்ல திருவேல்முருகன்,
வேல்முருகன் கேட்பது, வேல்முருகன் இன்னைக்கு பேர் நடத்திருப்பது, இதை நான் சொல்றேன் சொல்லுங்க. பிரிவு 161 பயன்படுத்தி மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இல்ல திருவேல்முருகன், இல்ல திருவேல்முருகன்,
எங்கள் கோரிக்கை தெளிவாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழக அரசு அந்த பிரிவை பயன்படுத்தி விடுதலை செய்வதற்கான சூழ்நிலை அவர்கள் இல்லை என்பதிலே எங்களுக்கு தெரியும்.
இல்ல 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 திருவேல்முருகன், ஒரே இல்ல இல்ல
உண்மை வந்து விட்டது, அவ்வளவுதானே,
இருங்க இருங்க
இல்லங்க,
முடிஞ்சு போச்சு.
விஷயம் இருங்க இருங்க.
ஒரே ஒரு கேள்வி திருவேல்முருகன். நீங்க கூட்டணிக்குள் இருந்த போதும் கூட வெளிப்படையாக பேசக்கூடியவர், அப்படிதான் வெளிப்படையாக பேசி இருக்கிறீங்க.
கண்டிப்பா பேசிருக்கிறேனே. ஆமா ஆமா.
என்ன கேள்வி? இப்ப நம்ம மத்திய அரசை குறை சொல்றோம், காங்கிரஸை கடுமையாக விமர்சிக்கிற போது ஒருவேளை என் கேள்வி, அதிமுக அரசு இந்த பிரச்சனையில் அரசியல் லாபம் அடைய விரும்புகிறதா? ஏன்னா அவங்க கையில பந்து இருக்கு, அவங்க கையில அதிகாரம் இருக்கு, நீங்க ஏன் மத்திய அரசின் தயவை தேடுகிறீர்கள்ன்றதானே நியாயமான கேள்வி.
இல்ல அதுக்குதான்
அப்ப இதற்காக போராடுகிறவர்கள் இந்த அரசையும் கடுமையாக விமர்சிக்கணுமா இல்லையா?
இல்ல இல்ல
ஏன் விமர்சனம் வரல? காங்கிரசுக்கு எதிரான விமர்சனம் ஏன் அதிமுகவுக்கு எதிராக வரல?
இல்ல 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 நீங்க தன்னுடைய ஒரு நிமிஷம், தன்னுடைய மகனை 25 ஆண்டு காலம் சிறை கொட்டடியில் ஒப்படைத்து விட்டு எப்படியாவது தன்னுடைய மகனை அந்த கொட்டடியிலிருந்து விடுதலை செய்து தம் உறவுகளோடு பார்க்க முடியாதா என்கிற ஒரு ஏங்குகிற ஒரு தாய் ஒரு அரசை அவ்வளவு எளிதாக பகைத்துக் கொள்ள முடியாது.
இதான் என் கேள்வி. அவங்க பகைக்க வேண்டாம், அமைப்புகள் பகைக்கலாம், அமைப்புகள் பகைக்கலாம்.
நான் சொல்லிடுறேன் இருங்க, கேட்கல. இன்னைக்கு அமைப்புகள் என்ன முழக்கமிட்டது உங்களுக்கு தெரியுமா?
என்ன முழக்கம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு தமிழக அரசு மத்திய அரசு எதிர்பார்க்காமல் பிரிவு 161 பயன்படுத்தி நீங்கள் விடுதலை செய்யுங்கள்.
கோரிக்கை கோரிக்கை விட்டுருக்கீங்க, கண்டனம் இல்ல.
இதை கேளுங்க, கோரிக்கை. பின்ன அமைப்புகள் என்ன என்ன இந்திய நாட்டை ஆள்ற அளவுக்கு அமைப்புகள் இருக்கு?
ஆனா காங்கிரஸை பாஜகவை விமர்சிக்க கண்டன குரல் இருக்கு, அப்ப அந்த அமைப்புக்கு வலுவான வார்த்தைகள் இருக்கு.
ஏங்க இன்னைக்கு இல்ல வலுவான இப்ப எங்களுக்கு அப்படி இல்லைங்க.
அதிமுக அரசுக்கு எதிராக இல்ல.
நீங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு கலந்துகின்ற அமைப்புகள் எல்லாமே சிறு சிறு அமைப்புகள், சிறு சிறு இயக்கங்கள், சிறு சிறு அரசியல் கட்சிகள். பெரும்பான்மையான வாக்குகளை வாங்கி இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை பீடத்தை தீர்மானிக்கிற திமுகவோ அதிமுகவோ பேரணியில் பங்கெடுத்துக் கொள்ளவில்லை.
சரி
தொடர்ந்து இந்த ஈழ விடுதலையாக இருந்தாலும், 1.5 லட்சம் மக்கள் படுகொலையாக இருந்தாலும், 20 அப்பாவி தமிழர்களை காக்கை குருவி போல் சுட்டுக் கொள்ளுகிற இதே காங்கிரஸ் அரசும் இதே பிஜேபி அரசு வேடிக்கை பார்க்கிற இந்த இந்த இதை கேளுங்க, இதை கேளுங்க, இந்த நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
0.5% வாங்குற கட்சி, 0.1% வாங்குற கட்சி மட்டும்தான் இப்ப சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தமா?
எங்களுக்கு இதை கேளுங்க, எங்களுக்கு மான உணர்வு இருக்கிறது, எங்களுக்கு உணர்வு இருக்கிறது.
நாங்களும் சப்போர்ட் பண்றோம்.
எங்கள் உறவுகளை அப்பாவி தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக கொள்கை ரீதியாக உணர்வுபூர்வமாக நாங்கள் போராடுகிறோம்.
சரி சரி, நம்ம பேசலாம்.
எங்கள் போராட்டத்திற்கு மதிப்பளித்து விடுதலை செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கிறது.
ரைட், அது கோரிக்கையாக
ஆனால் தமிழக அரசு அதற்கான ஒரு முயற்சி எடுக்கின்ற போது ஏனையவர்களையும் அழைத்துக் கொண்டு உச்ச நீதிமன்றத்தில் மனு போடுவது யார்?
அதையும் நம்ம இல்ல, நம்ம பேசுவோம்.
வழக்கை அங்கு தொடுப்பது யார்?
நான் நேயர்கள் ரொம்ப நேரமா காத்திருக்கிறாங்க.
தானாக நீதிபதி வந்து தடை போட்டதா? நான்
கேள்வி கேள்வி
அநியாயமா காங்கிரஸ்
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
கேள்வி சுருக்கமாக,
மட்டும் குறை
இல்ல
கேள்வி சுருக்கமாக, கேள்வி.
சொல்லக்கூடாது,
காங்கிரஸ் மட்டும் இல்ல, பிஜேபி தான் தமிழர்களை கொலை செய்வதிலே.
வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். கேள்வி சார், வணக்கம்.
தமிழ்நாடு அரசையும் குறை சொல்லுங்கிறேன்.
கேள்வி
கேள்வி வந்துட்டு
சொல்லு
கேள்வி வந்துட்டு இப்போ இறந்தவர் வந்துட்டு காங்கிரஸ் கட்சி தலைவருங்கிறனால இவங்க வந்துட்டு காங்கிரஸ் எதிர்க்க கூடாதுங்கிற ஒரு இன்டென்ஷன்ல காங்கிரஸ் கூட காங்கிரஸோட கூட்டு
18 தமிழ்நாட்டு தமிழர்களும், வெறும் ராஜீவ்காந்தி மட்டும் இல்ல,
கேட்கிற கேள்விக்கு வாய்ப்பு கொடுங்க.
சேர்ந்துட்டு நீதிமன்றத்தை முன்னிறுத்தி பிஜேபி இதில் வந்துட்டு கையெட்டி பாக்குதுன்னு தோணுது எனக்கு என்னமோ. இது எஸ்ஆர் சேகருக்கு இவர் வந்துட்டு என்னன்னா காங்கிரஸ் கட்சி தலைவருங்கிறனால இவங்க காங்கிரஸ் எதிர்க்க வேண்டாம், ஏன்னா அவங்க தலைவர் நம்ம இறந்துட்டாங்கனால
சார், ஒரே எனக்கு ஒரு குறுக்கு கேள்வி. அரசியல் களத்துல எல்லா இடத்திலும் நேர் எதிர் முகாம்ல இருக்கிறது பாஜகவும் காங்கிரசும். எதுக்காக அவங்க கூட்டு சேரணும்? என்ன கேள்வியில என்ன இருக்கு?
தமிழர் பிரச்சனை கூட்டு சேர்ந்துவாங்க சார்.
அப்படி சொல்ல முடியாது சார்.
தமிழர்களை அழித்தொழிப்புல கூட்டு சேர்ந்துவாங்க.
கண்டிப்பா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா இருக்கு.
எஸ்ஆர் திரு எஸ்ஆர் சேகர், திரு எஸ்ஆர் சேகர், வாங்க வாங்க வாங்க.
அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஏன்னா அவங்க கட்சி தலைவர்
அது கேள்வி.
ஏங்க இதை சொல்லுங்க, தமிழர்களை அழிப்பதில், தமிழர்களை
SR Sekar, Thiru SR Sekar,
தமிழ்நாட்டு தமிழர்கள்
அழித்தொழிப்பதில், தமிழர்களின் உரிமைகளை மறுப்பதில் காங்கிரஸ்
Thiru SR.
வேல்முருகன் கூட்டிட்டு வந்த ஆளுகளா நீங்க?
பிஜேபி மாற்று கருத்து இல்ல.
அப்ப அப்படியா இருக்கு அவர் பேசுறத பார்த்தா.
காயர் ஏறு வேல்முருகன்
இல்ல சார்,
பேச, அவரை பேச விடுங்க சார்.
தனியா தான் வந்தாங்க, ஒரு ஆளை கூட நான் கூட்டு வரல.
18 தமிழ்நாட்டு தமிழர்கள் பேசட்டும், அப்புறம் என்ன
ஹிதாயத்துல்லா, ஹிதாயத்துல்லா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அப்படி முத்திரை குத்தக்கூடாது, அப்படி
இல்லை,
அந்த மாதிரி பேச வேணாங்கிறேன்.
முத்திரை குத்தக்கூடாது. திரு எஸ்ஆர் சேகர், வேண்டாம் வேண்டாம்.
இப்ப நீங்க கேட்ட கேள்வி காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் தொடர்பு இருக்காங்கிறதெல்லாம் உங்களுடைய உணர்வுகளை என்னாலே புரிந்து கொள்ள முடிகிறது.
எஸ்ஆர் சேகர்
ஏனென்றால் இவர்கள் 7 பேருக்கு விடுதலை கிடைக்கவில்லை, அதனால் பிஜேபிக்காரர்கள் வந்து பயங்கரவாதத்தை பேசுகிறார்கள் என்கின்ற உங்களுடைய உணர்வு புரிகிறது. காரணம், 25 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம் என்ன காரணத்தினால் நடந்தது, எப்படி நடந்ததுங்கிற சரித்திரம் எல்லாம் இன்னைக்கு திரும்பி பார்த்தால், வழக்கினுடைய ஆதாரத்தை பார்த்தால் உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொல்ல வர்றது, ராஜீவ்காந்தி இந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமர், வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே அவர் கொலை செய்யப்படுகிறார். இதை எந்த ஒரு சாதாரண மனிதனும் கண்டிக்க வேண்டும் அல்லவா? இல்லை அரசியல் எங்கே வந்தது? பயங்கரவாதம் மட்டும்தானே இருக்கிறது. தன்னுடைய கொள்கைக்கு எதிராக போகின்ற தன் சொந்த சகோதரர்கள் எல்லாம் ஒழித்த ஒரு இயக்கம் TLF அமிர்தலிங்கத்தில் ஆரம்பிச்சு பல்வேறு தலைவர்கள் சொந்த
ஏங்க பழைய கதைக்கெல்லாம் நீங்க போகாதீங்க,
இல்ல வேண்டாம் சார்,
தலைவர்கள் எல்லாம்
நான் கேட்கறது
அது வேண்டாம்,
அவர் பேசட்டும்
பதில் சொல்லுங்க.
அது வேண்டாம் சார்,
சார்,
அதே மாதிரியாக
இல்ல இல்ல நீங்க நான் கேட்கறது பதில்
அது வேண்டாம் வேண்டாம்
இந்த
சொல்லுங்க.
வேண்டாம்.
நாட்டினுடைய
1.5
இது சரியில்லை.
பிரதமரை ஒழித்திருக்கிறது.
லட்சம் தமிழர்களை படுகொலை செய்த சிங்கள அரசு நீங்க
நீங்க அவரை பேசும்போது
இல்ல குறுக்கு வேண்டாம்,
கண்டிச்சிருக்கீங்களா? அது இனப்படுகொலை நீங்க சொல்லுவீங்களா? அந்த நிலைமை இனப்படுகொலை நீங்க
ஆகவே
நீதிமன்றமே
சொல்லுவீங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னா,
தூக்கு தண்டனையிலிருந்து ஆயுள் தண்டனையை மாத்திருச்சு.
1.5 லட்சம் தமிழர்களை படுகொலை செய்த சிங்கள அரசு இனப்படுகொலை செய்தன்னு சொல்ல முடியல உங்களால.
கேளுங்க, இல்ல முழுசா ஒரு விஷயத்தை
ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம்,
அப்புறம் என்ன பேசுறீங்க?
முழுசா ஒரு விஷயத்தை கேளுங்க,
பழைய கதை என்ன பேசுறீங்க?
ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம்,
முழுசா ஒரு விஷயத்தை கேளுங்க.
இது டிசக்ரி
ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், ஒரே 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 ஒரு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரே ஒரு விஷயம்
சரித்திரத்தை புரிந்து கொண்டு பேசுங்கள். இதுல அரசியல் வரக்கூடாது, இதுல அரசியல் வரக்கூடாது.
இல்ல இல்ல
சரித்திரத்தை
சார்,
கூட்டிட்டு வந்திருக்காங்க.
20
ஒரே ஒரு விஷயம்,
புரிந்து கொண்டு பேசுங்க,
தமிழர்களை படுகொலை செஞ்சாங்க,
ஒரே ஒரு விஷயம்
சரித்திரத்தை புரிந்து கொண்டு பேசுங்க.
கேட்க முடியல. காங்கிரஸ் பிஜேபி
சார், இதுல
சார், ஒரே ஒரு விஷயம். மக்கள் மக்கள்
20 தமிழர்களை
நீதிமன்றமே
மக்கள் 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 மக்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம்.
படுகொலை செய்ததை கேட்க முடியல.
மக்கள் ரைட் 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 ரைட், ஒரே ஒரு விஷயம்.
இத நீங்க தவறான இடத்துல வழி நடத்தி சொல்லி கொண்டு போறீங்க. இது கூட்டப்பட்ட கூட்டி வந்த
அதாவது
இல்ல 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 இல்ல
கூட்டம் இது.
வாத ரீதியாக எதிர்கொள்ள பாருங்க, வாத ரீதியாக எதிர்கொள்ள பாருங்க.
இல்ல, அமைதி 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 அமைதி, தயவு செய்து அமைதி, தயவு செய்து அமைதி, தயவு செய்து அமைதி. ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், தயவு செய்து அமைதி, தயவு செய்து, தயவு செய்து அமைதி, தயவு செய்து. ஒரே ஒரு விஷயம், மைக் கொடுங்க, மைக் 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 ப்ளீஸ்.
ஒரு சென்சிட்டிவ் விஷயம் வந்து
ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு தகவல் தகவல் தகவல். இந்த விவாத கட்டமைப்பு இவ்வளவு உணர்ச்சிகரமான, நான் ஒரே ஒரு விஷயம், தலைப்பை பொதுமக்கள் தரப்பிலிருந்து தளத்திலிருந்து அவங்க வந்து பேசுறாங்கன்னா அந்த விவாதத்திற்கு உரையாடலுக்கு அவங்க திறந்த மனதோடு தயாரா இருக்காங்கன்றது தான். இல்லாட்டி நான் இருங்க, ஒரே ஒரு விஷயம், please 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 please.
இல்ல ப்ளீஸ் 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 ப்ளீஸ், வேண்டாம் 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 சார், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
உலகத்துல எத்தனையோ உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் சாகடிக்கப்பட்டிருக்காங்க, விடுதலைகள் வந்திருக்குது.
இல்ல வேண்டாம், பேசுவோம் சார், பேசுவோம்.
இந்தியா முழுவதும் தமிழர்களுக்கு ஒரு நீதி, மற்ற மாநிலத்தவருக்கு ஒரு நீதி சொல்லக்கூடிய இந்த களவாணிகள் தான் எதிரி. தமிழ்நாட்டு மக்கள் எதிரி அல்ல. 25 7 பேரை விடுதலை செய்ய
இல்ல ஒரே நான் பிரேக், இல்ல பிரேக்குக்கு கொடுப்போம். ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு பேசுவோம். நாம் எதிர்பார்ப்பது இது ஒரு உணர்ச்சிகரமான பிரச்சனை. மக்களும் வந்து 9 மணி கடந்து நம்ம இருந்துட்டு இருக்கிறோம், காத்திருக்கிறார்கள். ஒரு திறந்த விவாதத்திற்கு நம்ம தயாராக இருக்கிறோம். உணர்ச்சி வசப்படாமல் உங்கள் கேள்விகளை முன்வைங்க. ஒரு பிரேக் விடுறேன். கட்டாயம் கட்டாயம் நேயர்கள் கேள்விகள் கேட்கப்படும். ஆனால் உணர்ச்சிகரம் இல்லாமல் அறிவுபூர்வமாக இந்த தலைப்பை விவாதிக்க போகிறோம். விஜி ஹாஸ்பிட்டல் வழங்கும் கேள்வி நேரம் நிகழ்ச்சிக்காக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். உடன் வழங்குவோர் சென்னை ஸ்கூல் ஆஃப் பேங்கிங். நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசாததற்கான காரணம், நானும் மக்களை ரொம்ப உணர்ச்சிகரமாக மாற்றக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். காரணம், இது ரொம்ப கம்போஸ்டாக இந்த விவாதத்தை கட்டமைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களினுடைய மரியாதைக்கு குந்தகம் விளைவிக்காத வண்ணம் கேள்விகளும் இருக்கணும்ன்ற பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அனுமதிக்க போகிறோம். நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப கண்ணியமாக சுருக்கமாக கேட்கலாம். வணக்கம், உங்களுடைய கேள்வி யாருக்கு?
திரு இதயத்துல்லா அவர்களுக்கு, இதயத்துல்லா அவர்களுக்குன்னு சொல்கிறத விட காங்கிரஸ் கட்சிக்கு விஷயம் என்னன்னா, இந்திய அமைதிப்படையின் மூலமாக ஒரு 25,000 பேரை கொன்னாச்சு.
கேளுங்க ஐயா. ரைட் ரைட்
முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பின்னாடி நின்று ஒரு 1.5 லட்சம் பேரை கொன்னாச்சு. காங்கிரஸோட ரத்த தாகம் எப்பொழுது அடங்கும்? இனி என்ன செய்யணும்? இதுதான் என்னோட கேள்வி. ப்ளூ ஸ்டார் ஆபரேஷனுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க, அது செய்ய தெரியுது.
ரைட் ரைட், நன்றி
ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் வந்து எதிர்நிலைப்பாடு எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய ரத்த தாகம் எப்பொழுது அடங்கும்?
அதாவது முடிஞ்சிருச்சா? இதுவே அநாகரிகமான கேள்வி. காங்கிரஸ் போய் அங்கே ஒன்றும் போராடலை. நான் நினைக்கிறேன் காங்கிரஸுடைய கட்சியோ அல்லது இந்தியாவுடைய மக்களோ இந்தியாவுடைய இராணுவமோ போய் அங்கே நின்று போராடலை. இது அவர் தயவு செய்து இல்லை, நான் பதில் சொல்கிறேன், நான் பதில் சொல்கிறேங்க.
இந்திய அமைதிப்படை யாரோடது? இந்திய அமைதிப்படை யாரோடது?
இந்திய அமைதிப்படையெல்லாம் போயிட்டு வந்துருச்சு. முள்ளிவாய்க்காலுடைய வரலாறு, இந்திய அமைதிப்படை வரலாறு உங்களுக்கு தெரியலனா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. தயவு செஞ்சு பாருங்க, நீங்கள் மைக் அவங்க கேட்டார் கேள்வி, நான் பதில் சொல்கிறேன், இது
சார். அது திரும்ப விவாதமாக மாற்ற வேண்டாம்
இல்லைங்க, அதனுடைய
விவாதம் அல்ல, கேள்விதான் கேட்கணும் நீங்க.
சார்.
அதாவது நான் பதில் சொல்ல
இல்லை சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி சரி, ரைட், ஓகே.
ரொம்ப உண்மையை புரிந்து கொள்ளுங்கள்.
அவர் வந்து தப்பிக்கிறதுக்கு சார் ரைட்.
இல்லை சார், உங்களுடைய கருத்து சார்.
நான் ஒன்றும் இல்லை பாரு, இதுதான் அநாகரிகம். இந்த அநாகரிகமான சூழ்நிலையை வந்து நியூஸ், அதாவது சுப்ரீம் கோர்ட்டும் ஹை கோர்ட்டும் சிபிஐயும் கொடுத்த ஒரு தண்டனை. இது காங்கிரஸோ வேற அரசுகளோ கொடுக்கல.
ஹிதயதுல்லா ஹிதாயத்துல்லா ஹிதாயத்துல்லா, ஒரே ஒரு கேள்வி.
ஒன்னே ஒன்று நான் சொல்லி முடிஞ்சு
ஏன்னா இப்போ இதை கடந்து ஒரு கேள்வி இல்லை.
இல்லை, நல்லா இல்லை. அவர் கேள்வி ரத்த தாகம் என்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? நீங்க கூட இதுவரை கேட்கல. நான் கேட்கறது ரத்த தாகம்னா யாரு? காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டது நம்ம தானே. நான் கேட்கிறேன், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து நம்ம தானே.
இல்லை அந்த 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 ம்
கேள்வி என்னன்னா, இது தவறான கேள்வி. அதாவது அந்த நாட்டில் நடக்குது. பிரபாகரனோட போன மக்களை போர் கேடயங்களாக கொண்டு போனது யாரு?
சார் சரி, ஒரே ஒரு கேள்வி சார்.
காங்கிரஸா?
சார் ஒரே ஒரு ஒரே ஒரே இல்ல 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 ஒரே ஒரு அதை விட்டுருங்க சார்.
கேடயமா கொண்டு போனது காங்கிரஸா? அதனால இது தேவையில்லாத விஷயம்.
சார் இல்ல திரு
இந்த
மக்கள் மீது குண்டு போடுவதற்கு ஆயுதங்கள் வழங்கியது யார்?
ஹிதாயத்துல்லா, திரு இல்லைங்க சார். சார் ஒரே ஒரு விஷயம், ஒரே விஷயம் அதனுடைய இருங்க இருங்க பழைய விஷயத்தை தாண்டி இப்ப எழுவர் காத்திருப்பது வந்து அவங்களுடைய விடுதலைக்காக.
மக்கள் மீது குண்டுகள் போடுவதற்கு ஆயுதங்கள் வழங்கியது யார்?
அந்த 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 இடம் தான்.
நிச்சயமா நாங்க அவர்களை விடுதலை செய்தால் வரவேற்கிறோம், வாழ்த்துறோம்.
இல்ல இல்ல சார், இல்ல அது நீங்களா சொல்றீங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய டோன் இல்ல, காங்கிரஸ் டோன் இல்ல சார்.
நான் இல்லை சார், காங்கிரஸ் அதான் சொல்லுது. இத பாருங்க, நீதிமன்றம் நாளை விடுதலை செய்தால் காங்கிரஸ் அல்ல இந்தியாவே வரவேற்கும்.
சார் சார் இல்ல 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 ஒரே ஒரு விஷயம்.
அது
மல்லிகார்ஜுன கார்கே நாடாளுமன்றத்தில் சொன்னது இல்ல சார்.
நீங்க 2000 பாருங்க எந்த வருஷம்
சார் இந்த பிரச்சனைக்கு முதலமைச்சர் சட்டமன்ற தீர்மானம் கொடுத்து அனுப்பின பிறகு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துக்கு வெளியில் இருந்து பேசியது, இன்னொரு தொகுதியில பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்து பேசியது, கடுமையான அதிருப்தியை வெளியிட்டார். நான் எதிர்பார்க்கலன்னு சொன்னார்.
நான் கேட்கிறேன், இந்த இப்ப கேட்டார்ல கேள்வி, இவருடைய தாயோ தந்தையோ அன்னைக்கு அந்த 18 தமிழ்நாட்டு தமிழர்களோட பாதிக்கப்பட்டிருந்தா இந்த கேள்வி அவர் கேட்பாரா?
இதை நாங்க நீதிமன்றங்களை என்ன பிரச்சனைனா இப்ப திரு ராதாகிருஷ்ணன் இல்ல சார், இல்ல இப்போ இல்ல. அப்ப என்ன டோன் வருதுன்னா, நீங்க ஒரு பக்கம் ஆதரிப்பேன் வரவேற்பேன்றீங்க சார், விடுதலை செய்வீங்களான்னு கேட்டா எதிர்க்கிறீங்க.
சார், நீதிமன்றத்தை யாரா இருந்தாலும் வரவேற்தான் ஆகணும் சார். நீதிமன்றத்தை
இதுல என்ன கேள்வினா, திரு ராதாகிருஷ்ணன் எழுப்பிய கேள்வி, நீதிமன்றம் தண்டனை கொடுத்துருச்சு சார், ஆனால் விடுவிக்க வேண்டிய பொறுப்பை மத்திய அரசு கைகள்ல தான் இருக்கு சார்.
ஏன் தண்டனை கொடுத்துச்சு? நியாயமா இருந்தா நீதிமன்றம் தண்டனை கொடுத்துருக்க கூடாது. அதை எப்படி நீங்க கேட்கறீங்க?
சார் இருங்க சார், இருங்க, இந்த கேள்விக்கு வாங்க.
ஆமா, உங்க இந்தியாவில் இருக்கிற நீதிமன்றங்கள் எல்லாமே
இது இருங்க இருங்க சார், ஒரே ஒரு விஷயம் சார்,
அதை நிறுத்துங்க. நீங்க
அப்படி நியாயமான பார்த்து தான் தீர்ப்பு வழங்குது.
நீங்க பேசுங்க இருங்க, ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரே ஒரே
நீதிமன்ற
எத்தனை
ஒரே இருங்க, ஒரே
தீர்ப்பு கொடுக்கணும்.
அப்பாவிகளுக்கு தூக்கு தண்டனை, எத்தனை அப்பாவிகளுக்கு ஆயுள் சிறை.
ஒரே ஒரே ஒரு விஷயம், ஒரு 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 விஷயம் இல்ல சார், இருங்க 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 சார், ஒரே ஒரு விஷயம் சார். இது வந்து சட்டமன்றத்தில், இது வந்து ஒரு நீதிமன்ற விவகாரம்.
அதாவது
ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, ஏன் நீதிமன்றம் தண்டனை கொடுத்ததுன்ற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க சார்.
அதாவது மக்கள் வந்து இப்போ
இதற்கு இடையில ஒரு சின்ன விஷயம்,
இல்ல ஏன் வேண்டாம் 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 வேண்டாம், ப்ளீஸ் சார்,
எவ்வளோ
என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய அம்மா என்னோட தாயோ தந்தையோ, இருங்க ஒரு நிமிஷம், தாயோ தந்தையோ கூட போவாங்களான்னு
ப்ளீஸ் please please, இல்ல வேண்டாம் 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 சார், ப்ளீஸ் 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 please, அதுக்கு பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், பதில் சொல்லுங்க,
இல்லை
இந்த மாதிரியான துரோகிகளுக்கு
பதில் சொல்லுங்க, please please please
அதை எடுத்துங்க, நீங்கள்
பின்னாடி என்னுடைய தாய் தந்தை
please please please
இது அசிங்கமான
போவதை அனுமதிக்க மாட்டேன்.
அதை எடுக்க சொல்லுங்க.
விஷயம்.
அப்படி நிகழ்ந்தால் என்னுடைய இனமானம் அதை விட வந்து இது முக்கியம் கிடையாது.
நீ எந்த பாரு, நீ எங்கேயும் காசு வாங்கிட்டு வந்தியா? நீ இது தவறு, அது
sir, please
அதை வந்து
தவறு.
please please
நீங்க வந்து நீங்க
இது இந்த வார்த்தையை
please please
நேரடியா என்னுடைய தனிப்பட்ட
பேசக்கூடாது,
please please please
முறையில பேசுறீங்க, அப்ப நான்
தேவையில்லாத வார்த்தை இது,
please please
தனிப்பட்ட முறையில பதில் சொல்றேன்.
அநாகரிகம். இது
please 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 please
நீங்க ஒரு மேல பேசாதீங்க.
அநாகரிகம்,
sir, please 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 please
நான் காங்கிரஸ் கட்சிக்கு தான் கேட்கிறேன்.
அநாகரிகம்.
please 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 please, mic வச்சுக்கோங்க, மைக்.